Good evening students. இன்னைக்கு 8th மேக்ஸ்ல நம்ம எண்கள் நம்பர்ஸ் ஃபர்ஸ்ட் லெசன்ல 1.4 எக்ஸசைஸ் வந்து லாஸ்ட் கிளாஸ் பார்த்துருக்கோம். அதனுடைய கண்டினியூட்டி இன்னும் இருக்கு, அதை கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ 1.4 வந்து எக்ஸசைஸ் உள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம இன்னைக்கான ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் லெசன் உள்ள போயிடலாம் நம்ம. ஓகே, ஸோ இன்னைக்கு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை 10 நேத்திக்கு வந்து ஜூலை 10 2025 அன்று இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா அப்படிங்கிறவர் வந்து சர்வதேச விண்வெளி நிலையத்தில் காலடி எடுத்து வைத்தார். இது ஒரு வரலாற்று நிகழ்வு மற்றும் மேலும் விண்வெளி ஆராய்ச்சியில் இந்தியாவின் முன்னேற்றத்தை குறிக்கின்றது. ஸோ இப்போ நம்ம அறிவியல் சயின்ஸ் எல்லா இடத்துலயுமே சயின்ஸ் அறிவியலின் பயன்பாடு தான் மிகவும் அதிகமாக பயன்படுத்துகிறோம். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் இப்போ வந்துருச்சு. நம்ம எல்லா இடத்துலயுமே நம்மளுடைய சயின்ஸ் தான் எல்லாமே யூஸ் பண்றோம். ஸோ அப்ப அந்த அறிவியலினுடைய வளர்ச்சியை நம்ம அன்றாட வாழ்க்கையில நீங்க உங்க ஸ்கூல்ஸ்ல எந்தெந்த இடத்துல பாக்குறீங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஒரு 4 பாயிண்ட் இங்க நான் உங்களுக்கு சொல்றேன். பள்ளியில் உள்ள தொலைக்காட்சியில் கல்வி நிகழ்ச்சிகளை ஸ்மார்ட் போர்ட்ஸ் இருக்கு. உங்களுக்கு ஸ்மார்ட் போர்ட்ஸ்ல இப்ப கிளாஸஸ் எல்லாம் எடுக்கிறாங்களா? சோ அது என்ன பண்ணுது? மின்னாற்றலை ஒளி மற்றும் ஒளி, லைட் அண்ட் சவுண்ட் ரெண்டுமாவே கொடுக்கறதுக்கு என்ன யூஸ் பண்றோம்? சயின்ஸ் தான். அங்க மின்னாற்றல் தான் உபயோகப்படுகிறது. பள்ளியில் உள்ள தொலைக்காட்சியில் கல்வி நிகழ்ச்சிகளை காண்கிறோம். இதில் மின்னாற்றல் ஒளி மற்றும் ஒளியாற்றலாக மாற்றப்படுகிறது, லைட் அண்ட் சவுண்ட். அப்புறம் நம்ம வந்து தண்ணி குடிக்கிறோம், குடிநீர் சுத்திகரிப்பான். பள்ளியில் நாம் பயன்படுத்தும் குடிநீர் சுத்திகரிப்பான் வாட்டர் பியூரிஃபையர். அது என்ன பண்றோம்? வாட்டர் பியூரிஃபையர் நமக்கு வந்து கீழே கிரவுண்ட் வாட்டரை வந்து அந்த பியூரிஃபையர்ல எடுத்து அதை வந்து வடிகட்டி பிரித்து வடித்தல் என்ற விதியின் அடிப்படையில் செயல்படுகிறது. சோ இங்க எந்த அறிவியல் விதி பயன்படுகிறது? பிரித்து வடித்தல் விதி. அடுத்தது ஆய்வகங்கள், சயின்ஸ் லேப்ஸ் இருக்கா? சோ லேப்ல வந்து டிஸ்டில்டு வாட்டர் பிளான்ட், தூய நீர் கலன் காய்ச்சி வடித்தல் தத்துவத்தில் பயன்படுத்தப்படுகின்றோம். அப்புறம் வந்து ஒளிப்படக்கருவி, கேமரா வந்து நமக்கு பிளாஷ் ஆகுதா? ஒளி பிரதிபலித்தல் தத்துவத்தில் பயன்படுகிறது பிளாஷ். அப்புறம் நுண்ணோக்கி, மைக்ரோஸ்கோப். மைக்ரோஸ்கோப் வந்து லென்ஸ் தத்துவத்தின் அடிப்படையில் செயல்பட்டு பொருட்களுடைய அளவை என்ன பண்ணுகின்றது? சிறிதாக உள்ளதை பெரிதாக்கி காண்பிக்கின்றது. சோ இந்த செயல்பாடுகள் நம்ம டெய்லியும் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? Water purifier, distilled water, camera, microscope. But இதுல ஒவ்வொரு இடத்துலையும் அறிவியலுடைய நுணுக்கங்கள் மிக அதிகமாக இருக்கு. அந்த அறிவியலினுடைய ஆற்றல்கள் மூலமாகத்தான் நம்ம ஒவ்வொன்றும் பண்றோம். சோ அது எதனால எந்த செயல்பாடு நடக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம வந்து நம்மளுடைய பாடத்தை நம்மளுடைய டே டு டே லைஃப் கூட கம்பேர் பண்ணி பார்த்துருக்க மாட்டோம். ஸோ வந்து இப்போ நீங்க மேக்ஸ்னா காலையில எழுந்து பால் வாங்குறதுல இருந்து கடைக்கு போய் ஒரு வெங்காயம் தக்காளி வாங்குறதுல இருந்து எல்லாத்துலயுமே நீங்க வந்து கணிதத்தை உபயோகப்படுத்துவீங்க. அதே மாதிரி அறிவியலையும் எங்கெங்கெல்லாம் உபயோகப்படுத்துறோம் நம்ம டே டு டே லைஃப்ல அப்படிங்கிறது பாக்குறதுக்காக தான் இந்த பாயிண்ட்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம படிக்கக்கூடிய பள்ளியில, ஸ்கூல்ஸ்ல அறிவியலுடைய பயன்பாடு எங்கெங்க யூஸ் பண்றோம், லேப்ல, வாட்டர் குடிக்கிறதுல, அப்புறம் வந்து நம்மளுடைய ஸ்மார்ட் போர்ட்ஸு, கேமராஸ், மைக்ரோஸ்கோப், இது எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு தத்துவங்கள் இருக்கு. இதுல வந்து ஒளி ஒளி ஆற்றல் பயன்படுகிறது, பிரித்து வடித்தல் தத்துவம், காய்ச்சி வடித்தல் தத்துவம், ஒளி பிரதிபலித்தல் தத்துவம், லென்ஸ் தத்துவம், இது எல்லாமே சயின்ஸோடைய ஒரு ஒரு கான்செப்ட். ஓகேவா? ஸோ இது இன்னைக்கான general information for all. Okay, இப்ப நம்ம பாடத்துக்கு வந்துடலாம். வர்க்கம் மற்றும் வர்க்கமூலம், கணம் மற்றும் கனமூலம். இன்னைக்கு வந்து வர்க்கம் மற்றும் வர்க்கமூலம் ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் கிளாஸ் டெஃபினிஷன்ஸ் எல்லாம் பார்த்து 1.4 எக்ஸசைஸ்ல லாங் டிவிஷன் மெத்தட், நீள் வகுத்தல் முறை 6வது கணக்கு வரைக்கும் பார்த்துட்டோம். 6வது கணக்குல இருந்து நம்ம இப்போ வந்து அதனுடைய கண்டினியூட்டி நம்ம இப்ப பார்க்க போறோம். ஸோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் கணம் மற்றும் கனமூலத்துக்கு வர போறோம். ஃபர்ஸ்ட் அந்த எக்ஸசைஸ் 1.4 வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். நம்ம ஒரே எண்ணை அதே எண்ணால் பெருக்கும் போது கிடைப்பதே வர்க்கம் எனப்படும். அதனுடைய மூலம், அதனுடைய ஆரிஜின் தான் வர்க்க மூலம் அப்படின்னு சொல்றோம். 2 அடுக்கு 2 என்பது 4. அந்த 4ஐ வந்து வர்க்கமூலப்படுத்தும் போது கிடைக்கக்கூடிய எண் தான் 2. இந்த கான்செப்ட் தான் நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம். லாங் டிவிஷன் மெத்தடும் வந்து பார்த்தோம். அந்த லாங் டிவிஷன் மெத்தட்ல பேலன்ஸ் சம்ஸ் இருக்கு. அதை தான் நம்ம இப்ப கண்டினியூ பண்ண போறோம். நான் இப்போ உங்களுக்கு கொஸ்டின் ஷேர் பண்ணிடுறேன். அது அந்த எக்ஸசைஸ் முடிச்சுட்டு கணங்களும் கனமூலங்களும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு சின்ன வேர்ட் வால் ஆக்டிவிட்டியும் வந்து சொல்றேன். அதுக்கு ஆன்சர்ஸ் பண்றதுக்கு ரெடியா இருங்க. ஓகேவா? நீள் வகுத்தல் முறையில் வர்க்க மூலத்தை காண்க, லாங் டிவிஷன் மெத்தட். அதுல வந்து லாஸ்ட் கிளாஸ் வந்து 2 சம் பார்த்துருந்தோம். 3, 4, 5 பார்த்துட்டு 7, 8, 9, 10 4 கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கணும். ஓகேங்களா? இதுல எது ஹோம்ஒர்க்கா எடுத்துக்க முடியுமோ அது ஹோம்ஒர்க்கா நம்ம எடுத்துப்போம். சரியா? ஸோ ஹோம்ஒர்க்கா எடுக்க முடியாதது நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தோம். No issues. Long division method தான் இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம்.
11025 இந்த நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்றை ஒன்றால் பெருக்கும் போது 1. ஸோ இது வந்து நமக்கு கேன்சல் ஆயிடும். 1 into 2 is 2. இந்த நம்பரை ரெண்டால பெருக்கணும். ஸோ இங்க வந்து நீங்க என்ன நம்பர் போடுறீங்களோ அதே நம்பர் தான் இங்கேயும் போடுறோம். இங்க ஏன் நான் 0 போடுறேன்னா அடுத்த ரெண்டு நம்பர் வந்து எடுக்க போறேன், 10 இறக்க போறேன். ஸோ 10 இறக்கினேன் அப்படின்னா 10 into 0 into 0 0. அடுத்தது நான் என்ன பண்ண போறேன்னா இதை ஃபுல்லாவே இறக்க போறேன். அப்பதான் என்னால வந்து அடுத்த நம்பர் கண்டுபிடிக்க முடியும். 25 அப்படிங்கிறது. ஏன்னா இப்ப இந்த இடத்துல வந்து நான் எந்த நம்பர் இங்க 1 போட்டாலும் இங்க 1 போட்டேன்னா 10 விட பெரிய நம்பர். அதனாலதான் இங்க 0 போட்டு 0வால மல்டிப்ளை பண்ணி 10 கீழே இறக்கி 25 கொண்டு வந்தேன். உங்களுக்கு டவுட் வரலாம், இது ரெண்டால பெருக்கிட்டோம், இங்க ஒரு நம்பர் போடுறோம், ஏன் இங்க வந்து 0 போட்டீங்க, ஏன் இங்க 0 கொண்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு. இங்க 1 போட்டா கூட இங்கேயும் 1 போடும்போது 1 into 2 21 அப்படின்னு ஆகும். 21 into 1 21ன்னு ஆகும். ஸோ அப்ப 0 போட்டா மட்டும்தான் நம்ம இந்த நம்பரை மல்டிப்ளை பண்ணும்போது அங்க 0னே கிடைக்கும். அதனாலதான் இங்கேயும் இங்கேயும் 0 போட்டோம். ஓகேவா? இப்ப அடுத்த நம்பர் போடுவோம் பாருங்க. இந்த 20 இங்க ரெண்டாவது எண் வந்து 0வா இருக்கிறதுனால இதை ஆஸ் it is அப்படியே இறக்கிக்கோங்க. இப்ப இங்க 5 போடுறீங்க அப்படின்னா இங்கேயும் 5 போடுங்க. ஸோ 5 into 2 10, 5 into 5 25, 1025. இப்ப எல்லாமே 0 ஆயிடுச்சா? சைன் மாத்தும் போது 0 ஆயிடுமா? இப்ப square root of 11025 is equal to இங்க ஈவு என்ன கிடைக்கிறதோ அதுதான் அதனுடைய வர்க்க மூலம். ஓகேவா? வர்க்க மூலம்ங்கிறது உங்களுக்கு கோஷன்ட் என்ன வருதோ அதுதான் அதனுடைய வர்க்க மூலம். இது Q, இது R, ஈவு மற்றும் மீதி. ஓகேவா? ஓகே, இப்ப அடுத்த கணக்கு போலாமா? 17956 கொடுத்திருக்காங்க. ஸோ 2 2 நம்பர்ஸா தான் ஸ்பிளிட் பண்ணணும். ஓகேவா? அடுத்ததுலயும் ஒரு டவுட் வரும் பாருங்க. நீங்க கரெக்டா கவனிச்சீங்கன்னா அந்த டவுட் கேட்பீங்க. 17956. ஸோ 1 1ஆல மல்டிப்ளை பண்ணும்போது இந்த எண் வந்து கேன்சல் ஆயிடும், 0. அடுத்த நம்பர் 79 அப்படியே இறக்கிக்கிறேன். 79, 1 into 2 is 2.
இப்போ இங்க 79 இருக்கு இல்லையா? ஸோ 20 போட்டோம்னா இங்க 0. ஸோ அப்போ அது 0 ஆயிடும், வேண்டாம். 21 போட்டோம்னா இங்கேயும் 1 போடுவோம், 21. 2 போட்டா 44, 3 போட்டா வருமா? ஸோ 3ஆல போடும்போது 23 into 3 வந்து 69. என்னது 69? 79 minus 69 is 10. இந்த 56 அப்படியே இறக்குங்க. இறக்கிட்டீங்கன்னா 2, 3 into 2 6. So இப்போ இது 26 ஆயிடுச்சு. இங்க என்ன நம்பர் போடுறீங்களோ அதே நம்பர் தான் இங்கேயும் போட முடியும். இப்போ இங்க 1056 இருக்கு, இங்க 26 இருக்கு. ஸோ இங்க 1 போட்டா மேலேயும் 1 போடுவோம், அப்போ 261. இங்க 2 போட்டா மேலேயும் ஈவிலையும் 2 தான் போடுவோம். ஸோ 400 and something, 500 something வரும். 3 போட்டா 700 கிட்ட வரும். 4 போட்டா அரௌண்ட் 1000 கிட்ட வரும். ஸோ 1000 கிட்ட வரும்போது எக்ஸாக்டா மேட்ச் ஆகுதான்னு போட்டு மல்டிப்ளை பண்ணி பார்த்துருவோமா? ஸோ இங்கேயும் அதே 4 இறக்குங்க. 4 into 264 into 4 4 16க்கு 6 மீதி 1, 4 6 24 3 25க்கு 5 மீதி 2, 4 2 8 2 10, 1056. ஸோ அப்போ இது ஃபுல்லா 0 ஆயிடுமா? அப்போ இங்க என்னாச்சு? Square root of 17956 is equal to 134. சரியா? ஓகே. நீங்க இப்ப கேட்கலாம், ஏன் மேம் எனக்கு நான் நார்மல் வகுத்தல்லையே இந்த ஈவு மீதி நான் கண்டுபிடிக்க கூடாதா? இந்த இது வந்து ஃபாலோ, இது கொஞ்சம் ஈஸி மெத்தட். அது நமக்கு ஒரு ஸ்பெசிஃபிக்கா ஒரு பர்டிகுலர் மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி புக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால நம்ம இதை ஃபாலோ பண்றோம். ஓகேவா? அடுத்தது 6 digit number 418609, 6 digits number 418609. 6 6 6 6 36. அடுத்த நம்பர் போயிட்டீங்கன்னா 7 7 49ன்னு ஆயிடும். ஸோ 41ல 36 போனா 5. அடுத்த டிஜிட் இறக்கிடுங்க 86. 6 ரெண்டால பெருக்கினா 12. ஸோ இப்போ இங்க என்ன நம்பர் போடுறோமோ அதே தான் இங்கேயும் போடணும். 12, 1 போட்டா 121, 2 போட்டா 122 into 2, 123 into 3, 124 into 4 போடலாம். அப்பதான் நன்னாங்கு 16ன்னு வரும். ஸோ 124 into 4 is 4 4 16க்கு 6 மீதி 1, 4 2 8 1 9 4 1 4 496. அடுத்தது போடும்போது 125 into 5 625 ஆயிடும். ஸோ 496. இதை கழிச்சிங்க அப்படின்னா 0 18ல இங்கிருந்து இங்க ஒன்று கடன் வாங்குவீங்க. 18ல 9 போனா 9. ஸோ இதையும் இறக்கிடுங்க. 0 9 இறக்கியாச்சு. ஸோ இப்போ 1 2 4 into 2 8, 128. So 128 பக்கத்தில் இன் 125, 127, 127 போடலாம். 7 7 49ன்னு வரும். 7 7 49, மீதி 4, 8 7 56, 60க்கு சைஃபர், மீதி 6, 7 2 14 மாறும், 20க்கு சைஃபர், மீதி 2 7 1 7 2 9. ஸோ இங்கே எந்த நம்பர் போட்டால் இங்கே எண்டிங் நம்பர் வருங்கிறத பேஸ் பண்ணி நீங்கள் மேக்ஸிமம் கால்குலேட் பண்ணீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு தெரியும். இப்போ இங்கே வந்து 128 பக்கத்தில் 6 போட்டிங்கன்னா 6 6 36. பட் இங்கே நமக்கு எண்டிங் என்னது? 9. ஸோ அப்போ 9ங்கும் போது 7 இருந்தால் தான் 7 7 40. உங்களோட ஃபர்ஸ்ட் இந்த லாஸ்டா நீங்க ஆட் பண்ணக்கூடிய நம்பரை மல்டிப்ளை பண்ணா இங்க இருக்கக்கூடிய கடைசி எண் வந்ததுன்னா உங்களுக்கு போடுறது ஈஸி. ஓகேவா? அப்படிதான் வந்து நீங்க இதை ஐடென்டிஃபை பண்ணிக்கணும், இங்க என்ன நம்பர் நியர்பை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம லாஸ்ட் சம்முக்கு பார்த்தோம். என்ன பார்த்தோம்? 264 into 4 பார்த்தோம். 4 4 16. அங்க என்ன இருந்தது? 1056 இருந்ததா? அப்ப 6 எண்டு ஆகணும்னா 4 4 ஆர் 16 இல்லையா? ஸோ அப்போ அந்த எந்த வாய்ப்பாடு அந்த எந்த வர்க்கமானது அது அந்த எண்டிங் நம்பருக்கு வருதோ அதை போட்டு செக் பண்ணீங்கன்னா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம், உங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஓகே, இப்ப வர்க்க மூலம் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது வந்து என்ன கொடுத்திருக்காங்கன்னா, பின்வரும் எண்களின் வர்க்க மூலங்களின் தோராய மதிப்பை அருகிலுள்ள முழு எண்ணிற்கு மதிப்பிடவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷ்ல estimate the value of the following square roots to the nearest whole number அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நியரஸ்ட் ஹோல் நம்பருக்கு இது பண்ண சொல்லியிருக்காங்க. Question number 7, subdivision 1, square root of 440, 20 square 400 இல்லையா? 20 squared is 400. 21 square, நமக்கு 100 வரைக்கும் ஸ்கொயர் வேல்யூ டேபிள்ஸ் நான் சொல்லியிருக்கேன். 441. ஓகேவா? இல்லைன்னா கூட உங்களுக்கு தெரியல அப்படின்னா நெக்ஸ்ட் கிளாஸ்ல இருந்து நம்ம ஜென்ரல் இன்ஃபர்மேஷனா ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு 10 ஸ்கொயர் வேல்யூ டேபிளும் 10 கியூப் வேல்யூ டேபிளும் படிச்சுக்கலாம். ஸோ இப்போ 440, 441. அப்போ இங்க என்ன வரும்? ஸ்கொயர் ரூட் ஆஃப் 440 தோராயமாக நான் 21.
ஏன்னா இங்க 20 எடுத்தா 40 டிஃபரன்ஸ் வந்துடுது. அதே 21 எடுத்தா 1 தான் டிஃபரன்ஸ் வருது. ஸோ அப்போ வந்து தோராயமாக 21. அடுத்தது ஸ்கொயர் ரூட் ஆஃப் 800. 800 அப்படிங்கும்போது 30 ஸ்கொயர்டு வந்து 900. அப்போ 28 ஸ்கொயர்டு வந்து பாத்தீங்கன்னா 30 ஸ்கொயர்டு வந்து 900. 28 ஸ்கொயர்டு போட்டோம் அப்படின்னா நமக்கு ஓரளவுக்கு தோராயமாக வரும். 800 தானே இருக்கு. இது 30ன்னு போகும்போது 100 மேல போயிடுச்சு இல்லையா? ஸோ அப்போ 28 இன்டூ 28 போட்டீங்கன்னா 784 வரும். 29 இன்டூ 29 போட்டீங்கன்னா 841 வந்துடும். ஸோ இது 41 எக்ஸ்ட்ரா, இது 16 கம்மியா. அப்போ என்ன பண்ணுவோம்? ஸ்கொயர் ரூட் ஆஃப் 800 வந்து நியர்பை வேல்யூல தான் தோராயமா படுத்த சொல்லியிருக்காங்க. அப்ப 28, ஏன்னா 28க்கு தான் 784 வந்திருக்கு, அதனால ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின் 1020. 31 ஸ்கொயர், 30 ஸ்கொயர் 900. 31 ஸ்கொயர்டு வந்து 961. 32 ஸ்கொயர்டு வந்து 1024. அப்ப இங்க 1020. அப்ப தோராயமாக 1020 இஸ் தோராயமாக 32. 4 தானே ஜாஸ்தி. இது வந்து கிட்டத்தட்ட 39 கம்மி. ஸோ அப்போ 4 தான் நியர்பை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்குவோம். ஓகேவா? ஓகே. இப்ப எட்டாவது கேள்வி, பின்வரும் தசம எண்கள் மற்றும் பின்னங்களின் வர்க்கமூலத்தை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெசிமல்ஸ் அண்ட் ஃபிராக்ஷன்ஸ் உடைய வர்க்கமூலம் கேட்டிருக்காங்க. ஒரு ரெண்டு சம் பார்க்கலாம். டெசிமல்ல ஒன்று, ஃப்ராக்ஷன்ல ஒன்று பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்க ஹோம்ஒர்க் ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் 2.89 கொடுத்துருக்காங்க. சேம் பேட்டர்ன். நம்ம இப்ப லாங் டிவிஷன் எப்படி போட்டோம் அதே தான் போட போறோம். இதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ 1 இன்டூ 1 1, பேலன்ஸ் 1. இந்த 8 9 வந்து அப்படியே கீழே இறக்கிக்கோங்க. இங்க 1 இன்டூ 2 is 2. இப்போ 2 பக்கத்துல இங்க வந்து 9ல முடியுது. அப்போ 3 போடலாமா, 23 போடலாமா அப்படின்னு பாருங்க. 3 3 9.
பட் 23 அப்ப இங்க வந்து ஆனா வந்து 6 தான் வரும். அப்போ உங்களுக்கு 189. அப்ப இது 23 ஆகா. அப்போ அடுத்தது 24 போட்டா இங்க 6 வரும். 25 போட்டா 0 ஆகாது. 66 போட்டாலும் எண்டிங் 6. 27 போட்டீங்கன்னா 7 7 49, மீதி 4, 7 2 14 4 18. அப்ப 27 into 7 is equal to 189, that is 0. So அப்ப இங்க என்ன வரும்? 1.7. So 2 point square root of 2.89 is equal to 1.7. ஓகேவா? ஸோ அடுத்தது ஒரு பின்ன வடிவத்துல இருக்கிறது போடலாம். 144 by 225ன்னு பின்ன வடிவத்துல கொடுத்துருக்காங்க. தசம வடிவத்துல கொடுத்தா நம்ம நார்மல் வர்க்க மூலம் போட்டோம். ஸோ பின்ன வடிவம் ஃப்ராக்ஷன்ல கொடுத்தா 144 divided by 225 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து ஸ்கொயர் ரூட் எடுங்க. இதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தீங்கன்னா 12 12 144, 15 15 225. ஸோ 12 by 15 அவ்வளவே தான் இதனுடைய ஆன்சர், இவ்வளவே தான். இதுக்கு மேல இதுல எதுவுமே கிடையாது. இதே இன்னொன்னு மிக்சட் ஃபிராக்ஷன்ல கொடுத்துருக்காங்க, 718 by 49 அப்படின்னு சொல்லிட்டு 49 இன்டூ 7 கூட்டல் 18. ஓகேவா? ஃபர்ஸ்ட் அதை வந்து ஃப்ராக்ஷனுக்கு மாத்துறீங்க. 49 into 7, 49 into 7 வந்து 343. இது கூட 18 ஆட் பண்றீங்க. பக்கத்துல 18 இருக்கா? So that is 361 divided by 49. 361 அப்படிங்கிறது எதனுடைய ஸ்கொயர் வேல்யூ நம்பர்னு பார்த்தீங்கன்னா 19 19 361. So that is 19 divided by 7 அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த 19 பை 7 திருப்பி மிக்சட் ஃப்ராக்ஷனுக்கே கொண்டு வாங்க. 7 7 7 2 14, பேலன்ஸ் 5, 2 5 பை 7. அப்போ இதனுடைய exact formula square root of 7 into 18 by 49 is equal to 2 into 5 by 7. இது எப்படி எந்த ஃபார்மேட்ல எழுதுறோம், எந்த வகுத்தல் விதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா square root of a by b is equal to square root of a by square root of b. இங்க b is not equal to 0வாக இருக்க வேண்டும். ஸோ ஃப்ராக்ஷன்ஸ்ல கொடுத்தா டைரக்டா நீங்க ஸ்கொயர் ரூட் அப்ளை பண்ணி வெளியில எடுத்தா முடிஞ்சது. இந்த லாங் டிவிஷன்லாம் போட வேண்டாம். டெசிமல் நம்பரா இருந்தா மட்டும்தான் லாங் டிவிஷன்ஸ் போடணும். ஸோ அடுத்தது லாஸ்ட் ஒன்பதாவது கேள்வி. 6666லிருந்து எந்த மிகச்சிறிய எண்ணை கழித்தால் அது ஒரு முழு வர்க்க எண்ணாகும் என காண்க. அவ்வாறு கிடைத்த முழு வர்க்க எண்ணின் வர்க்க மூலத்தையும் காண்க. ஸோ 6666, 6666.
இதுல இத வந்து இதனுடைய வர்க்கமூலம் காணும் முறையை பயன்படுத்தி இறுதிப்படியில் என்ன மீதி வருதுன்னு பார்க்கணும் நம்ம ஃபர்ஸ்ட். ஓகேவா? நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வர்க்கமூலம் கண்டுபிடிக்கலாம். 8 × 8 64, மீதி 4, சாரி மீதி 2, 6ல 4 போனா 2. இந்த 66 அப்படியே இறக்கிக்கோங்க. 8 × 2 16, இங்க வந்து 6 இருக்கு இல்லையா? ஒரு முழு வர்க்க எண்ணாகும் எந்த மிகச்சிறிய எண்ணை கழித்தால்னு கேட்டிருக்காங்க இல்லையா? ஸோ அப்ப இங்க 1 போட்டுக்கோங்க. 1 போட்டீங்கன்னா 161, 5 0 1, 105. இப்ப இங்க என்னன்னா இறுதிப்படியில உங்களுக்கு வந்து 105 இந்த நம்பர்ல இருந்து கழிச்சிங்க அப்படின்னா 6666ல இருந்து 105 கழிச்சா 6561ன்னு கிடைக்கும். இந்த 6561 ஆனது எக்ஸாக்டா 81 ஸ்கொயர்டு. ஸோ இந்த நம்பர்ல இருந்து எந்த சிறிய நம்பரை, சின்ன நம்பரை, ஸ்மால் நம்பரை லெஸ் பண்ணோம்னா இந்த நம்பர் வந்து எக்ஸாக்டா பர்ஃபெக்ட் ஸ்கொயர் ஆகும்னு கேட்டிருக்காங்க. அப்ப 6666ல இருந்து 105 லெஸ் பண்ணீங்கன்னா 6561, அதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தீங்கன்னா that is perfect square is 81 அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இதை வந்து நம்மளுடைய லாங் டிவிஷன் மெத்தட்ல போட்டு கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இதுல 1.4 exercise over. Cube and cube root வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நான் காட்டுறேன். அந்த ஆக்டிவிட்டிக்கு நீங்க ஆன்சர்ஸ் சொல்லுங்க. எல்லாம் நம்ம ஜஸ்ட் வந்து இந்த ஸ்கொயர் அண்ட் கியூப் பார்க்குறோம் இல்லையா, அது ரிலேட்டட் ஆக்டிவிட்டி தான், வேற ஒன்றும் புதுசாலாம் கிடையாது. ஸ்கொயர் ரூட் ஆஃப் 4னா என்ன? நீங்க ஆன்சர்ஸ் சாட் செஷன்ல சொல்லலாம். Square root of 4 is 2. Very good. Square root of 9. Square root of 9 என்னது? அதனுடைய மதிப்பு ரூட்ல வெளில எடுக்கும்போது என்ன வரும்? 3. Very good. அடுத்தது square root of 25. Square root of 25 என்னது? 10 7 10 100 7 49 6 35 is 25. Very good. நீங்க மைக் அன்மியூட் பண்ணியும் ஆன்சர் சொல்லலாம். Square root of 16. 2 square 4, 3 square 9, 4 square 16. Very good.
Square root of 49, 8 square 64, 8 square 25, 4 square 16, 196, 36, 49, 7. 7 square 49. அப்ப square root of 49 is equal to 7. 8 squared 64, 5 squared 25, 6 squared 36, 12 squared 144, 4 squared 16, 2 squared 4. So 64 உடைய ஸ்கொயர் ரூட் எடுக்கும்போது என்ன வரும்? 8. Very good. 36, 2 square 4, 8 square 64, 1 square is 1, 4 square is 16, 5 square 25, 6 square 6. So அப்ப 36 எதோடைய ஸ்கொயர் ரூட்? உடைய square root. Square root of 81, 7, 3, 8, 9, 18, 2. எதனுடைய ஸ்கொயர் ரூட் வரும்? 49, 9, 64, 81, 324, 4. 81 எதுக்கு வந்தது? 9. Very good. Square root of 100, 10 square 100, 9 square 81, 8 square 64, 5 square 25, 6 square 36, 7 square 49. எது வரும்? 10 square 100. Very good. Square root of 1 0வா 1ஆ? மத்த எல்லாத்தையும் விட்டுடுங்க. ஸ்கொயர் ரூட் ஆஃப் 1 0வா 1ஆ? 1. Very good. Square root of 169 என்ன வரும்? 13 ஸ்கொயர் 169, 14 ஸ்கொயர் 196, 12 ஸ்கொயர் 144, 11 ஸ்கொயர் 121. ஸோ அப்போ எதனுடைய மதிப்பு 169 வரும்? 13. Square root of 196, 14 squared 196, 13 squared 169, 12 squared 144, 11 squared 121. So எதனுடைய மதிப்பு 196? 14 squared. Square root of 121, 11, 12, 13, 14. எது வரும்? 11. Super. Square root of 144, 12.
Cube root of 1 is 0 or 1? Cube root of 1 is 0 or 1? ரூட்டுக்கு எந்த ஒன்னுக்கு எந்த ரூட் எடுத்தாலும் 1 தான் ஆன்சர். கான்ஃபிடென்ட்டா சொல்லுங்க. Cube root of 8, square ரூட்னா ஒரு நம்பரை ரெண்டு தடவை, கியூப் ரூட்னா மூணு தடவை. 2 into 2 into 2, 4 into 4 into 4, 6 into 6 into 6. So 2 into 3 is 2 3 times multiply பண்ணீங்கன்னா 8. ஸோ இப்போ cube root of 8 is 2. ஒரு நம்பரை 3 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணா எடுக்கிறது தான் கியூப் ரூட். இதை வந்து 9 இன்டூ 9 81 இன்டூ 9 729, 6 into 6 36 into 6 216, 3 into 3 9 into 3 27. ஒரே நம்பரை 3 times, same number multiplied by 3 times அப்படின்னா அதுதான் வந்து கியூப் ரூட் அப்படின்னு அர்த்தம். அப்போ இங்க 3. அடுத்தது கியூப் ரூட் ஆஃப் 64, 4 into 4 16, 16 into 4 64. Cube root of 125, 5 5 25, 25 5 125. Cube root of 225, 15 10 15 into 15 125. இங்க ஒரு நம்பர் இருக்கு. Sorry, square root of 225, அப்போ 15 தான். Very good. Okay, எல்லா கொஷின்ஸ்க்குமே கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கோம். சூப்பர். ஸோ ஸ்கொயர் ரூட்ல எல்லா ஸ்கொயர் வேல்யூ டேபிள்ஸ் நான் வந்து நெக்ஸ்ட் கிளாஸ்லேருந்து உங்களுக்கு ஒரு ஒரு கிளாஸ்க்கு ஒரு 10 10ஆ ஷேர் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. ஓகேவா? So square value table and cube value tables நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அப்போ உங்களுக்கு இன்னுமே ஈஸியாக இருக்கும். ஆல்ரெடி நம்மளுடைய லாஸ்ட் இயர் கிளாஸ் ரெஃபர் பண்ணீங்கன்னா square value tables and cube value tables எல்லாமே 100 வரைக்கும் கொடுத்துருப்போம். ஸோ அதை ரெஃபர் பண்ணி பாருங்க. இல்லைனாலும் நான் நெக்ஸ்ட் கிளாஸ்ல இருந்து ஒரு 10 10ஆ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். No issues. So இதில் வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கா இன்னைக்கு? அடுத்த கிளாஸ்ல நம்ம கியூப் ரூட் பார்த்துடலாம். ஸோ ஸ்கொயர் ரூட் வந்து ஓவர், நெக்ஸ்ட் கிளாஸ் வந்து கியூப் ரூட். ஓகேவா? ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சுது. Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.